இந்தம்மா.
No, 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 no.
இதுக்கெல்லாம் எதுக்குமா?
No, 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 no.
ரெண்டு நாளா ஒரே கண்ணு உறுத்தலா இருக்கேன்னு கண் டாக்டர்கிட்ட போலான்னு போனேன்.
No, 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 no.
அங்க போனதுக்கு அப்புறம் தான் தெரியுது நம்மளே தேவலைன்னுட்டு. கண் செக் பண்றேன்னு சொல்லிட்டு கண் டாக்டர் கண்ணுல டார்ச் அடிக்கிறாரு. பாவம் அவரு கண்ணுல என்ன கோளாறு. விட்டா போதும் நான் ஓடி வந்துட்டேன். நமக்கு கண்ணு தானே முக்கியம்.
அம்மா, நீங்க என்னை தத்துக்கு எடுத்துட்டு வந்தது உண்மையா?
அந்த மாதிரி சான்ஸ் மட்டும் எனக்கு கிடைச்சிருந்தா இந்த மூஞ்சை விட அழகான மூஞ்ச பார்த்து நான் தூக்கிட்டு வந்திருப்பேன்.
No, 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 no.